ஹலோ நண்பா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களே வந்து நம்ம கட்சி அங்கீகாரம் பெற்றதுக்கான அஃபிஷியலாக அவரே வந்து ஒரு அறிக்கையை வந்து விட்டுட்டார். ஸோ இப்போ அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறதே ஒரு கொண்டாட்டம் தான். அந்த பேசிக் கொள்கையில் வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து செயல்பட போகிறோம், அதுவே ஒரு வந்து ஒரு கொண்டாட்டம் தான். பட் அது மட்டும் முழு இதாகிடாது, நம்ம தேர்தலில் இறங்கி பணியாற்றுறதுக்கும் வந்து ஒரு அங்கீகாரம் வந்து தேவை. ஸோ அது பண்ணுறதுக்கான தான் பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து நம்ம கட்சியை பதிவு செய்ய வந்து தேர்தல் ஆணையத்திட வந்து போயிருந்தோம். அவங்க இப்போ பரிசீலித்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்கு வந்து ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம இனிமேல் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியாக செயல்படுறதுக்கும் தேர்தலில் போட்டியிடுறதுக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அஃபீஷியலாக அவங்களே வந்து பரிசீலனித்து அவங்க அங்கீகாரம் வந்து கொடுத்துட்டாங்க. இதை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறதுல வந்து நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு வந்து TVK தலைவர் விஜய் அவர்கள் வந்து அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாநில மாநாடை பற்றி இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும், அது வரைக்கும் கொஞ்சம் காத்திருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. தடைகளை தகர்த்தெறிந்து கொள்கை தீபம் ஏற்றி கொடியை உயர்த்தி நம்ம தமிழக மக்களுக்கான ஒரு நல்ல அரசியல் கட்சியாக வந்து வலம் வருவோம், நம்ம கொடியை வந்து ஏற்றுவோம், வெற்றி வாகை சூடுவோம் அப்படின்னு வந்து அதில் கடைசியில் போட்டிருந்துச்சு. அதெல்லாம் ரொம்பவே உணர்ச்சிகரமாக அவர் வந்து சொல்லியிருக்காரு இந்த விஷயத்தெல்லாம். ஸோ ஒரு மாநில கட்சியாக வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு நம்ம TVK தமிழக வெற்றி கழகம். ஸோ அதை வந்து விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியோட நம்மள்ட்ட சொல்கிறேன் அப்படின்னு வந்து அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருந்தார். ஸோ மாநாடை பற்றி இன்னும் அஃபிஷியலாக வந்து இன்னும் ஒரு சில நாட்களில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சேனலை அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you நண்பா.